கண் பார்வை தெரியாத சொக்கருக்கு கண் பார்வை கொடுத்த மருத விநாயகர். இதுதான் சொக்கரோட சமாதி. இங்கே தான் அவர் அடக்கம் பண்ணியிருக்காங்க. இவரோட கதையும் இந்த கோயில் உருவான கதையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவர் சின்ன வயசில் இருக்கும்போதே வந்து அம்மை பாதிப்பு ஏற்பட்டு ரெண்டு கண்ணும் அவருக்கு தெரியாமல் போயிடுது. வீட்டை விட்டு வெளியேறி அவர் வந்து இந்த கோயிலில் வந்து தஞ்சம் புகுந்துறாரு. இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் விநாயகரை வந்து சுத்தம் செஞ்சு அதை வழிபட ஆரம்பிக்கிறாரு சொக்கர். அந்த காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா அவருக்கு ரெண்டு கண்ணும் இங்கே வச்சே தெரிஞ்சிருது. அதனால் அவர் தன்னோட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே இந்த கோயிலுக்காண்டியே அர்ப்பணிச்சிடறாரு. இப்படி பல அற்புதங்களை உள்ளடக்கிய இந்த கோவிலில் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து திருமண பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதே போல் வந்து பல சுப நிகழ்வுகள் வந்து இந்த கோவிலில் நடக்கும். குறிப்பாக வந்து திருமணம் வந்து இந்த கோவிலில் நடத்துறது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் இந்த கோயில். இது போல் கோவில்களை பற்றின புதுமையான தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம தீப தரிசன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க.